இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று சனிக்கிழமை, அதுவும் விசேஷமாக இந்த மாதத்துடைய இந்த ஆண்டினுடைய கடைசி சனிக்கிழமை, இந்த மாதத்துடைய ஐந்தாவது சனிக்கிழமையும் கூட. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த ஆண்டு முழுவதும் நம்முடைய தாயுடைய பரிந்துரையோடு ஆண்டவர் நம்மை எல்லா விதமான நோய் நொடிகளிலிருந்தும் பிரச்சனையிலிருந்தும் துன்பத்திலிருந்தும் துயரத்திலிருந்தும் அவமானத்திலிருந்தும் இழிவிலிருந்தும் அறுவை சிகிச்சையிலிருந்தும் கடன் சுமையிலிருந்தும் ஆபத்திலிருந்தும் விபத்திலிருந்தும் இன்னல்களிலிருந்தும் இறப்பிலிருந்தும் ஏதோ நஷ்டத்திலிருந்தும் கஷ்டத்திலிருந்தும் கடன் சுமையிலிருந்தும் நாம் ஒவ்வொருவரையும் இந்த தாயினுடைய பரிந்துரையோடு ஆண்டவர் நம்மை கரம் பிடித்து வழிநடத்திருக்கின்றார். முதலில் நம்முடைய ஆரோக்கிய தாய்க்கு நன்றி செலுத்துவோம். அம்மா, உன்னுடைய பரிந்துரையோடு இந்த ஆண்டு முழுவதும் என்னை என் குடும்பத்தாரையும் நீர் பரிந்து பேசி அற்புத கரத்தினாலே எங்களை தாங்கி வழி நடத்தினீர். எங்களுக்கு தெரிந்ததெல்லாம் நீர் ஒருவரே, நீர் ஒருவரே எங்களோடு இருப்பவர், எங்களுக்காக பரிந்து பேசுபவர், எங்களுக்காக மரண வேளையிலும் ஜெபிக்கக்கூடிய ஒரே தாய் நீர் ஒருவரே. பிரியமான சகோதர சகோதரி, இன்று கடைசி இந்த ஆண்டினுடைய கடைசி சனிக்கிழமை, மாதத்துடைய கடைசி சனிக்கிழமை, ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள். இன்று காலை சரியாக பத்தரை மணிக்கு ஜெபமாலை, அதனைத் தொடர்ந்து அன்னை மரியாள் வழியாக பெற்ற நன்மைகளுக்கு நன்றி கூறுவதும், நற்கருணை ஆண்டவருக்கு தோத்திரப்பலி செலுத்துவதும், நற்செய்தி கூட்டமும் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து வேண்டுதல் திருப்பலியும், திருப்பலி முடிந்தவுடனே குணமளிக்கும் வழிபாடும், அதனைத் தொடர்ந்து அன்பின் விருந்திலும் நீங்கள் அத்தனை பேரும் பங்கேற்று மிகுதியான இறை ஆசிரோடு இல்லம் செல்ல உங்களை அன்போடு ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்திற்கு வருக வருக என வரவேற்கின்றேன். ஆனைமலை ஆரோக்கிய அன்னை ஆலயமானது பொள்ளாச்சியிலிருந்து சரியாக பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் ஆனைமலைக்கு முன்பாகவே முரளி மருத்துவமனை என்ற நிறுத்தத்தில் இறங்கி பொள்ளாச்சி மார்க்கமாக ஒரு நூறு அடி தூரம் நடந்து வந்தால் மெயின் ரோட்டில் ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்தை நீங்கள் காண்பீர்கள். வருகை தந்து எங்களோடு இணைந்து அன்னைக்கு நன்றி செலுத்த உங்களை மீண்டும் ஒரு முறை அன்போடு வருகை என வரவேற்கின்றேன். காந்தியடிகள் சிறுவனாக இருந்தபோது இருட்டை பார்த்து அவர் பயப்படுவாராம். அவர் ஒரு முறை இருட்டில் செல்ல நேர்ந்தது. தன்னுடைய வீட்டில் வேலை செய்த வேலைக்கார அந்த பெண்மணி ரம்யாவுடைய சேலையை பிடித்து கொண்டே நடந்தாராம். அப்போது வேலைக்கார பெண்மணி ரம்யா கேட்டாராம், ஏன் இப்படி செய்கிறாய், என்ன காரணம் என்று. ஐயோ, எனக்கு இருட்டென்றால் பயம், இதோ பேய் பாம்பு எல்லாம் வருமா, ஆகையால் என் இருட்டை பார்த்து எனக்கு பயம் என்று கூறினார். அதற்கு அந்த வேலைக்கார பெண்மணி ரம்யா காந்தியடிகளை பார்த்து கூறினாராம், கடவுள் உன்னோடு இருக்கின்றார். கடவுளுடைய பெயரை சொல்கின்ற போது அத்தனை பயமும் நீங்கிவிடும். ராம் ராம் ஓம் ஸ்ரீராம் என்று நீ சொல்லிக் கொண்டு இரு என்று கூறினாராம். அடிக்கடி பயம் வருகின்ற போதெல்லாம் இந்த மந்திரத்தை சொன்னார். வாழ்நாள் முழுவதும், ஏன் இறப்பதற்கு முன்பாக கூட ராம் ராம் என்று சொல்லிவிட்டு தான் இறந்தார் என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, எந்த நிலையிலும் கடவுளை போற்றி புகழ வேண்டும். லூக்கா நற்செய்தியாளர் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சமமான முக்கியத்துவத்தை கொடுக்கின்றார் என்றால் அது மிகையாகாது. பார்க்கின்றோம், சக்கரியா எலிசபெத், யோசேப்பு மரியா, நூற்றுவர் தலைவருடைய வேலையாள், தலைமை குருவாகிய நாயினுடைய மகள், நல்ல சமாரியன் மார்த்தா மரியா என்று இவ்வாறாக பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான எழுத்தாளர் தான் லூக்கா நற்செய்தியாளர். இன்றைய நாளில் பார்க்கிறோம், இதற்கு நேற்று வரையில் சிமியோனுக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர் இன்று அண்ணாவிற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றார். இருவரும் கோவில் பணி செய்யக்கூடிய நபர்கள், இருவரும் இறைவாக்கினர், இருவரும் இந்த இறைவனுடைய வருகைக்காக காத்து கிடந்தவர்கள், இருவரும் இந்த ஆண்டவரை நற்செய்தியாக பறைசாற்றியவர்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, இப்படியாக இந்த அண்ணா ஆண்டவருக்காக காத்திருந்தார். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய இனிய நாமத்தை சொல்கின்ற போது அது சிமியோனாக இருக்கட்டும், அண்ணாவாக இருக்கட்டும், இவர்கள் இறைவனை போற்றி புகழ்ந்தவர்களாக இருந்தார்கள். இவர்கள் அந்த ஆண்டவருடைய வருகைக்காக காத்து கிடந்தார்கள். காத்து கிடப்பது மட்டுமல்ல, இப்படிப்பட்ட ஆண்டவரை மக்களுக்கு போதித்தார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நாமும் ஆண்டவருடைய இனிய நாமத்திற்கு அவ்வளவு வல்லமை உண்டு. பயமோ நடுக்கமோ வியாதியோ கஷ்டமோ பிரச்சனையோ துன்பமோ இன்னலோ இடர்பாடோ கடன் சுமையோ மன அழுத்தமோ அல்லது உடல் ரீதியான மன ரீதியான பொருளாதார ரீதியான போராட்டமோ அத்தனையிலும் ஆண்டவருடைய இனிய ஆண்டவருடைய இனிய நாமத்தை உச்சரிக்கின்ற போது அங்கு அற்புதமும் அதிசயம் நடக்கும். கடைசி வரையில் ஆண்டவரை போற்றி புகழ வேண்டும். சிறுவயதிலே கொட்டாவி விடுகின்ற போது கூட இயேசுவே ரட்சியும் என்று சொல்ல கற்றுக் கொடுத்தார்கள். அல்லது வாயில சிலுவை அடையாளம் வரைய வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார்கள்.
எதை பெற வேண்டும் என்றாலும் நம்மை விட்டு எதை எது சென்றாலும் கூட இயேசுனுடைய இனிய நாமத்தில் செல்ல வேண்டும், பெற வேண்டும் என்று நம்முடைய முன்னோர்கள் கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். பிரியமான சகோதர சொல்லி, இயேசுவின் நாமம் இனிதன நாமம், இணையில்லா நாமம். அப்படிப்பட்ட ஆண்டவரை போற்றி நாமும் வாய்ப்பு கிடைக்கின்ற போதெல்லாம் அண்ணாவை போல, சிமியோனை போல ஆண்டவரை போற்றி புகழ்வோம். அதற்கு நம் மத்தியிலே பயம் பயம் இருக்கக்கூடாது. நம் தேவன் நம்மோடு இருக்கின்றார். நீ நீரிலே மூழ்கிவிட மாட்டாய், நெருப்பிலே நீ சுட்டரிக்கப்பட மாட்டாய். என்னுடைய இனிய நாமத்திற்கு அவ்வளவு வல்லமை உண்டு என்று கூறக்கூடிய தேவனை பார்த்து நம்முடைய அன்னை மரியாள் இந்த தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடந்தவர். இந்த மாத இந்த ஆண்டு முழுவதும் இந்த தாயின் வழியாக நம்ம நிறைய தைரியத்தையும் வல்லமையும் பெற்றிருக்கின்றோம். தாயின்றி வெற்றி இல்லை, தாய் இருக்கின்ற போது தோல்வி இல்லை. தாயின்றி வெற்றி இல்லை, தாய் இருக்கின்ற போது தோல்வி இல்லை என்ற தாரக மந்திரத்தை அன்றாடம் சொல்வோம். இந்த தாய் நமக்காக உடன் இருக்கின்றார். பயத்தை நீக்கக்கூடிய ஆற்றலையும் வல்லமையும் இதுவும் நம்முடைய தேவனிடமிருந்து பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான தாய். இந்த ஆண்டு முழுவதும் இந்த தாயின் வழியாக பெற்ற நன்மையை நினைத்து பார்த்து நன்றி கூறுவோம். பரலோக தந்தையே இறைவா, இதோ இன்னும் ஒரு நாள் தான் இருக்கு இந்த ஆண்டு நிறைவுக்கு வருவதற்கு. அம்மா தாயே, ஆரோக்கிய தாயே, தேவதாயே, லூர்து அன்னையே, பாத்திமா அன்னையே, உமக்கு எத்தனை எத்தனை பெயர்கள். நீர் எங்களுக்காகவும் எங்கள் குடும்பத்தாருக்காகவும் பரிந்து பேச வைக்கின்றேன். அந்த கானா ஒரு திருமணத்துல தொடங்கி இன்று வரையில எங்களுடைய வாழ்வுக்காக, என்னுடைய வாழ்க்கையில குறையோ குற்றமோ பாவமோ பலவீனமோ சோர்வோ தளர்வோ விரக்தியோ எந்த நிலையிலும் எங்களுக்காக பரிந்து பேசக்கூடிய ஒரே தாய் நீர் மட்டும்தான். பரிந்து பேசுங்கம்மா. இந்த ஆண்டு முழுவதும் நீர் எங்களுக்காக பரிந்து பேசியது போல புதிய ஆண்டிலும் அற்புதங்கள் அதிசயங்களை நாங்கள் இன்னும் காண வேண்டும். உம்மை விட்டு பிரியாத வரம் தரும்படியாக உம்மை போல நாங்களும் ஏதோ உன் மகன் இயேசு கிறிஸ்துடைய வார்த்தைக்கு செவிமடுக்கக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தையும் கொடுக்கும்படி எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.